அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த திக்ரை குறைந்தது நூறு தடவையாவது ஓதுவோம். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வருமானத்தை அல்லாஹ் அதிகரிக்கின்றான், பண தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்கின்றான், ஏழ்மை, கஷ்டம், கவலைகள் இதிலிருந்து அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு வழங்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச் சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய நேரம் மிகச்சிறந்த ஒரு நேரம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸே குதுசியில் கூறுவதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபஜ்ருக்கு பின்னும் அசருக்கு பின்னும் அதிகமாக என்னை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆதமுடைய மகனே, உன்னுடைய அனைத்து தேவைகளையும் நான் பூர்த்தி செய்து தருகின்றேன் என்று அல்லாஹ் ஹதீஸே குதுசியில் கூறுவதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக நாம் திக்ருகளிலும் துஆக்களிலும் ஈடுபடுவோம். அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு திக்ர், நம் அனைவருக்கும் மனனமான ஒரு திக்ர், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ். இந்த திக்ரை குறைந்தது நூறு தடவையாவது ஓதுவோம். மிகவும் சிறந்த திக்ர். அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகளை உள்ளடக்கி இருக்கின்றது, அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய வார்த்தைகளை உள்ளடக்கி இருக்கின்றது.
அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் இந்த திக்ரிலே இருக்கின்றது. இதனை நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதி அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வான். மிகவும் சிறந்த வார்த்தைகள் தஸ்பீஹ் மிகவும் சிறந்த வார்த்தைகளை உள்ளடக்கி இருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்ரை அதிகமாக ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை மாற்றுவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.